எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல ஓட்டு போறது இருக்கட்டும், அதுலயே பெரிய ஓட்டு இருக்கு. இந்தியால இருக்கிற எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்லையும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி ஹேக் பண்ண முடியும். இதை சொல்றவரு எலான் மஸ்க்குங்க. உடனே பதட்டமடைந்த பாஜக தலைவர், இல்ல இல்ல நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை யாராலையும் ஹேக் பண்ண முடியாது என்று பதிலுக்கு போய் சொல்றாரு. நீங்க ஏன் பதட்டமாறீங்க, நான் உங்களுக்கு சொல்லவே இல்லையே, அவர் யாருக்கு சொன்னாரு, என்ன நடந்தது, உண்மையிலேயே ஓட்டிங் மிஷினை ஹேக் பண்ண முடியுமா, அதை பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். அதற்கு முன்பு உங்க கருத்தை சொல்லுங்க, எது பெஸ்ட்? இப்ப இருக்கிற எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினே பரவாயில்லையா, இல்லனா இதற்கு முன்பு இருந்த இந்த வாக்குச்சீட்டு முறை பேப்பர்ல ஓட்டு போறதே நல்லதா? உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உலகத்திலேயே நிறைய வாக்காளர்களும் நிறைய தலைவர்களும் இருக்கக்கூடிய நாடு நம்ம இந்தியாங்க. ஓட்டு போடுறவங்களும் அதிகம், ஓட்டு கேட்கறவங்களும் அதிகம். ஜனநாயக திருவிழான்னு இங்க நடக்கக்கூடிய தேர்தலை சொல்லுவாங்க. இது எப்போதோ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கு டிஜிட்டலுக்கு மாறிடுச்சு. இது மாறுற நாள்ல இருந்தே பஞ்சாயத்து தாங்க. குற்றம் சொல்றவங்க சொல்றதோட விடுறது இல்ல, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் கேஸே போட்டிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற இந்த ஓட்டிங் மிஷினை ஹேக் பண்ணலாம், மேனுப்புலேட் பண்ணலாம், பல்வேறு குளறுபடிகள் இருக்கு, ஈஸியா ஆளும் அதிகாரம் இருந்தா இதை வந்து நம்ம வந்து ஏமாத்திரலாம்னு கேஸ்லாம் போட்டாங்க. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுக்கு எதிராக வந்த எல்லா கேஸையுமே உச்ச நீதிமன்றம் மோஸ்ட்லி தள்ளுபடி பண்ணிருச்சு. மேலும் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க, 1-2 குற்றங்கள் நடக்குது, ஆனா சந்தேகத்திற்கு இடமின்றி 100% இதுல குற்றம் நடக்குதுன்னு யாராலையும் நிரூபிக்க முடியாதுன்னு அதோடைய வாதத்தை சொல்றாங்க. இதற்கு நடுவுல தான் Elon musk, யாரு உலக பணக்காரர்களில் பெரும் பணக்காரர், எக்ஸ் தளத்தினுடைய ஓனர், பிரைவேட்டா பிளைட் விடலாம், பிரைவேட்டா ராக்கெட்டை விட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒருவர், டெஸ்லா கார் வச்சிருக்கிறாரு, நானே ஒரு ஏலியன் தான் என்று திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிறேன். Elon musk ஒரு ட்வீட் பண்றார். அந்த ட்வீட், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை நம்பவே முடியாது, கொஞ்சம் மனித மூளையும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்ற ஏஐயும் இருந்தா போதும், கண்டிப்பா ஹேக் பண்ணலாம் அப்படின்னு அவர் சொல்றார். ஆனா அவரு நம்ம எலெக்ஷனுக்கு சொல்லைங்க, அவரு சொன்னது அமெரிக்கால இருக்கக்கூடிய எலெக்ஷன். அங்க ராபர்ட் கென்னடி ஜூனியர், அவர் வந்து பெரிய தலைவர், இப்ப வந்து அமெரிக்க அதிபர் தேர்தலில் one of the potential probable கேண்டிடேட்னு சொல்றாங்க. இந்த ராபர்ட் கென்னடி ஜூனியர் அங்க நடைபெற்ற போர்ட்டிகோ என்ற ஒரு தொகுதியினுடைய மாகாணத்தினுடைய எலெக்ஷன்ல ஒரு ஓட்டிங் மிஷின்ல வந்து குளறுபடிகள் இருக்குன்னு குற்றச்சாட்டு வந்து நீதிமன்றத்துக்கு வழங்க போயிருக்கு. இதை சுட்டி காட்டி ராபர்ட் கென்னடி ஜூனியர் ட்வீட் போட்டிருந்தார். அமெரிக்க தலைவர் ராபர்ட் கென்னடி ஜூனியர் அவருக்கு பதில் சொல்லதான் Elon musk வந்து ஆமா ஓட்டிங் மிஷின்ல ப்ராப்ளம் இருக்கு, ஹேக் பண்ணலான்னார். உடனே இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செய்தி தொடர்பாளரும் மத்திய தகவல் தொழில்நுட்ப இணை அமைச்சருமான ராஜீவ் சந்திரசேகர் போய் பதில் சொல்றாரு, நான் எலான் மஸ்க்கு ஓட்டிங் மிஷினை பத்தி கத்து தரேன். யாரு இவரு?
Elon Musk கத்துதரன்னு போயிட்டு ட்வீட் பண்றார். நீங்க மற்ற நாடுகள் மாதிரி கிடையாது, இங்க இருக்க ஓட்டிங் மிஷினை நீங்க ஹேக் பண்ணவே முடியாதுன்னு சொல்றார். அதோடு Elon musk விடல, பதிலுக்கு Elon musk போடுறாரு, எல்லாத்தையுமே ஹேக் பண்ண முடியும் பாஸ், உலகத்துல 2024 ஹேக் பண்ண முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. இப்ப Elon Musk பாயிண்ட்டை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கும்போது உண்மைதான். இப்ப நம்ம பேசிட்டு இருக்க போன் நம்ம கையிலேயே இருக்கு, நம்ம யாருக்கும் போனை கொடுக்கல. ஆனா எங்கேயோ யாரோ இருக்கக்கூடியவங்க ஏதோ ஒரு 2-3 ஆன்சர்ஸை வாங்கி நம்ம போனை ஹேக் பண்ண முடியுன்றாங்க. யூடியூப்ல எவ்வளோ வீடியோஸ் இருக்கு, நிறைய ஸ்கேம்ஸ்டர்ஸ் இங்க உட்காந்துக்கிட்டு அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்கள போன் மூலமா ஏமாத்துவாங்க. இதை நான் எக்ஸ்போஸ் பண்றேன்ட்டு அவங்க இவங்களுடைய சிசிடிவி கேமராவை ஹேக் பண்ணி பீகார்ல உத்தரப்பிரதேசல இருக்கக்கூடியவங்க சிசிடிவி கேமராவை அமெரிக்காவில இருந்து ஹேக் பண்ணுவாங்க. மிகப்பெரிய செய்தி நிறுவனங்களினுடைய தளங்கள் ஹேக் செய்யப்பட்டது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்களினுடைய தளங்களும் ஹேக் செய்யப்பட்டது. ஏன் பல்வேறு யூடியூபர்ஸ்களினுடைய தளங்கள் கூட ஹேக் செய்யப்பட்டது. அப்ப எளிதில் ஹேக் செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதால தான் 196 உலக நாடுகள்ல ஒரு 100 நாடாவது இந்த ஓட்டிங் மிஷினை பயன்படுத்தணும்ல, இல்ல, வெறும் 30 நாடுகளும் 30 சொச்சம் நாடுகளும் மட்டும் தான் இந்த ஓட்டிங் மிஷினை பயன்படுத்துறாங்க. இப்ப இன்னொரு கேள்வி வருது. இப்ப இந்தியாவில் ஒரு நடைபெறக்கூடிய புனித தேர்வுகளில் ஒன்று நீட் எக்ஸாமுங்க. இப்ப இந்த வருஷம் கூட நீட் எக்ஸாமால பாதிக்கப்பட்டு ரீநீட் கேட்டு தமிழ்நாடு வரைக்கும் தான் இத்தனை நாள் போராட்டம் நடந்தது. இன்னைக்கு இந்தியா முழுக்க போராட்டம் நடக்குது. அப்ப அந்த நீட் எக்ஸாம்ல என்ன பண்றாங்க, நம்ம பொம்பளை பிள்ளைங்க போட்டு போற உள்ளாடை இருக்கு பாருங்க, இந்த உள்ளாடையில ஒரு சின்ன கம்பி இருந்தா கூட அதுல வந்து நீங்க நீட் எக்ஸாமே ஹேக் பண்ணிருவீங்க. உள்ளாடை உருவுறாங்க, கம்மலை உருவுறாங்க, மூக்குத்தி உருவுறாங்க, தாலி கட்ட வந்த பொண்ணை தாலியை கழட்டி வச்சுட்டு உள்ள போன்றாங்க. ஏன்னா அது வந்து ஹேக் பண்ணிடுவாங்க. அப்ப தாலி கொடிய கம்மலை உள்ளாடையில கூட நம்பாம ஆனா ஓட்டிங் மிஷினை மட்டும் நம்புங்கன்றது ஒரு டபுள் ஸ்டாண்டர்டா இல்லையா? இந்த நரேட்டிவ் ஒரு பக்கம் டிஜிட்டலுக்கு வாங்க, டிஜிட்டல்ல நம்புங்கன்றாங்க, இன்னொரு பக்கம் நம்மளோட பொம்பளை பிள்ளைங்களோட உள்ளாடையில கூட உருவுறாங்க. இப்படி ஒரு டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்கே. சரி, இந்த பக்கம் வருவோமே. இந்திய ஓட்டிங் மிஷின் ஏன் பாதுகாப்பானது? இந்த இந்தியன் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ஸை ப்ளூடூத்ல கனெக்ட் பண்றது இல்லை, எந்த வைஃபைடையும் கனெக்ட் பண்றது இல்லை. இப்போ கன்னியாகுமரியில் இருக்கிற ஒரு ஓட்டிங் மிஷினுக்கும் காஷ்மீரில் இருக்கிற ஓட்டிங் மிஷினும் கனெக்டே கிடையாது. அங்கேயே ஓட்டிங் முடிஞ்ச பிறகு தனி ரூம்ல வச்சு கவுண்டிங் ஆரம்பிச்சு ரிசல்ட்டை டிக்ளேர் பண்றாங்க. இது ஓட்டிங் மிஷின் வந்து பிரச்சனை இல்லைன்னு சொல்றதுக்காக சொல்ற பாயிண்ட். ஆனா இப்ப இந்த வருஷம் நடந்த எலெக்ஷன்ல மும்பையில இந்தியாவே திரும்பி பார்த்த ஒரு ரிசல்ட் வந்தது. மும்பையில நார்த் வெஸ்ட்ல நெஸ்கோ வாக்குச்சாவடியில ஒரு பரபரப்புங்க. அங்க பாஜகவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சிவசேனாவினுடைய ஒரு வேட்பாளர் ஒரு 40 45 ஓட்டு 48 ஓட்டுல ஜெயிச்சிட்டாருங்க. ஆனா அவருக்கு எதிராக நின்ற உத்தவ் தாக்கரே வேட்பாளர் தோத்து போனது இருக்குல்ல, அது எப்படி தோத்தாரு, பாஜக ஆதரவாளர் வேட்பாளர் எப்படி ஜெயிச்சாருங்கிறது ஒரு பெரும் சர்ச்சையா மாறுச்சு. பாஜக வேட்பாளரினுடைய சொந்தக்காரருக்கு இந்த ஓட்டிங் மிஷினுடைய பாஸ்வேர்டு இருக்குல்ல, அதை திறப்பதற்கான பாஸ்வேர்டு அது செல்போன்ல வந்திருப்பதை கண்டுபிடிச்சு உத்தவ் தாக்கரே கட்சியினர் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. என்னப்பா அவர் ஒரு கேண்டிடேட்டு, பிஜேபி அலையன்ஸுடைய கேண்டிடேட்டு, அவருடைய சொந்தக்காரர் போனுக்கு எப்படி ஓட்டிங் மிஷினுடைய பாஸ்வேர்டு வந்தது?
இப்ப சண்டிகர்ல ஒரு எலெக்ஷன் நடந்தது, மேயர் எலெக்ஷன். அதுல வந்து கவுண்டிங் ஆபீசர் என்ன பண்ணாரு, தபால் வாக்கை வந்து அப்படியே எண்ணும் போது அப்படியே நைஸா அதை வந்து இன்ட்டு போட்டு சிசிடிவி கேமராவே அப்படியே உத்து பார்த்தவரை மாட்டிக்கிட்டாரு. கோர்ட்ல காரி துப்பி மறுபடியும் அந்த எலெக்ஷன்ல அவர் அந்த ஆபீசரை வந்து பனிஷ் பண்ணி அந்த செல்லாத வாக்குன்னு பிரிச்சு விட்டார் பாருங்க. அதையெல்லாம் மறுபடியும் ரீகவுண்ட் பண்ணி ரிசல்ட்டை மாத்தி அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா இங்க அப்படி பண்ண முடியாது, வெறும் ஓட்டிங் மிஷின். அதுவும் ஒரு 45 48 ஓட்டுல தான் அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுலயும் ஒரு 111 தபால் ஓட்டுகளை செல்லாத அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே உத்தவ் தாக்கரே கேண்டிடேட் வந்து முன்னாடி வந்துகிட்டே இருந்தாரு. இவங்க என்னென்னவோ பண்ணி கடைசியில ஒரு 48 ஓட்டுல ஜெயிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஓட்டிங் மிஷினை ரீகவுண்டிங் பண்ணுங்க, இதுல ப்ராப்ளம் இருக்கு, அவருடைய பாஸ்வேர்டு வந்து ஓட்டிங் மிஷின் பாஸ்வேர்டு எப்படி பிஜேபி கேண்டிடேட் சொந்தக்காரருக்கு போச்சுன்னு சொல்லிட்டு இது ஒரு பெரும் சர்ச்சையா மாறி இருக்கு. இந்த சம்பவத்துல எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து ஓட்டிங் மிஷின் மீது மறுபடியும் குற்றச்சாட்டு சொல்றாங்க. ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, இது வந்து பிளாக் பாக்ஸ் மாதிரி, விமானத்துல கடைசியில கருப்பு பெட்டின்னு ஒண்ணு இருக்கும், அதை யாரும் திறக்கவே முடியாது, திறந்து பார்க்கவே முடியாது. இந்தியாவுடைய ஓட்டிங் மிஷின் ஒரு கருப்பு பெட்டின்றாரு. இப்ப ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய கட்சிக்காரங்களும் என்ன சொல்றாங்க, ஓட்டிங் மிஷின் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்குன்றாங்க. நாடு முழுக்க பல்வேறு கட்சி தலைவர்கள் ஓட்டிங் மிஷினை வந்து அதோடைய உண்மை தன்மையை வந்து கேள்வி கேட்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வல்லரசு நாடுகளே ஜெர்மனி, பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற பெரிய பெரிய நாடுகளின் மாகாணங்கள், பெரும்பாலான மாகாணங்களே இன்னும் பழைய வாக்குச்சாவடியில பழைய வாக்குச்சீட்டு முறையை பின்பற்றுகிற போது நாம ஏன் ஓட்டிங் மிஷினை பின்பற்றணும்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப இனிமே நம்ம வந்து ஓட்டிங் மிஷினை பின்பற்றக்கூடாதா? எல்லாமே டிஜிட்டலா மாறிக்கிட்டு வருது, இனிமே பேப்பரை தான் நம்பணுமா? இதோடைய உண்மை தன்மை என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கருத்துல கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆனா ஒண்ணு, எதை கொண்டு வந்தாலும் எப்படி ஓட்டு போடணும் அப்படின்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சு கொண்டு வந்தாலும் அதுல எப்படி கள்ள ஓட்டு போடணுங்கிறத அரசியல்வாதிகள் கண்டுபிடிச்சிருவாங்க. வேற எதை குறித்து நாம பேசலாம்? கமெண்ட்ஸ்ல சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.